கிறிஸ்தவ குடும்பத்தில் பிறந்ததினால் அல்ல, நான் பாஸ்டர் குடும்பத்தில் பிறந்ததினால் அல்ல, நான் இருக்கிற இடத்துல என்ன அவர் கண்டுபிடிச்சதுனால மாத்திரம்தான் இன்னைக்கு நான் உயிரோட இருந்து கொண்டிருக்கிறேன் என்று சொல்லுகிறவர்கள் நல்ல கைகளை தட்டி ஆமென் என்று சொல்லி ஹல்லேலூயா. கண்டுபிடித்ததை நினைக்கிறவன் அவனுடைய ஜெபமே, நீங்க என்ன நடத்துங்க ஆண்டவரே, நீங்க என்ன நடத்துங்க ஆண்டவரே. அவர் தெரிந்தெடுத்ததை நினைக்கிறவன் மேவிபோசேத்து அவர் சொல்றதுக்கெல்லாம் ஓகே சொல்லிட்டு உட்கார்றார். ஆமென். அவரால் நடத்தப்படுவது நிச்சயமானால் அவன் எந்த இடத்திலும் நீ தலை குனிந்து நிற்க அவர் விடவே மாட்டார். அவரால் நடத்தப்படும். இன்னைக்கு அநேகர் தோற்று போக காரணமும் தலைகுனிய காரணமும் நடத்த வேண்டியவர் நடத்தாம நடத்தக்கூடாதவர்கள் எல்லாம் நடத்துறதுனால. இன்னைக்கு யாரையெல்லாம் நம்புறோம் அவரை நம்ப மாட்டேங்கிறோம். யாரையெல்லாம் விசுவாசிக்கிறோம் அவரை விசுவாசிக்க மாட்டேங்கிறோம். இந்த மாலை நேரத்தில் இந்த வார்த்தையை தியானித்துக் கொண்டிருந்த போது என் கிட்ட பேசினது அதுதான். ஒரு காலத்துல என் மேல வச்சிருந்த விசுவாசம் இன்னைக்கு உனக்கு இருக்குதா அப்படின்னு கேட்டார் ஆண்டவர். ஒரு காலத்துல ஒண்ணு இல்லாம இருக்கும்போது நீ என்ன கண்மூடி விசுவாசிச்சே, அந்த விசுவாசம் இன்னைக்கு உனக்கு இருக்குதா என் மேல? ஏன் இல்லைன்னா நான் உன்னை தூக்குனதை மறந்துட்டேன். உன்னை தூக்காம இருந்திருந்தா உனக்கு தெரிஞ்சிருக்கும், நீ இன்னைக்கு இப்படியாவது இருந்திருப்பியான்னு. ஹல்லேலூயா. அவர் தூக்குனதுனால தாங்க நம்ம வாழ்க்கை இன்னைக்கு இருக்குது. அந்த கண்கள்ல கிடைச்ச கிருபையினால அது இன்னைக்கு என் வாழ்க்கை இருக்குதுன்னு சொல்றவங்க ஹல்லேலூயா. அவர் சொல்றார், ஏ நான் உன்னை நடத்துறேன்பா. ஆண்டவருக்கு எது ரொம்ப பிடிக்கும் தெரியுமா? நம்மளை நடத்துறது அவருக்கு ரொம்ப பிடிக்குங்க. ஆமென். பொதுவாகவே பெற்றோருக்கு பிள்ளைங்க வளர்ந்த உடனே பிள்ளைங்களை தூக்குறது ரொம்ப பிடிக்கும். ஆனா தூக்குறத ஒரு லிமிட் வரதான் தூக்கும். கொஞ்சம் வளர்ந்த பிறகு தூக்கணும்லாம் வந்துச்சுன்னா நடந்து வா. ஆனா ஆண்டவர் அப்படி இல்லை, டேய் இன்னும் நான் உன்னை தூக்குறேன்ப்பா. அவர் கரவலாடுகளை மெதுவாய் நடத்துவாராம். அவர் சுமந்து நடத்துகிறவர். ஆமா, இன்னும் நான் இனிய நான் உன்னை இதேந்துவேன், சுமப்பேன். அவருக்கு சுமக்கிறது ரொம்ப பிடிக்குது. ஆண்டவர் சொல்றார், நான் உன்னை சுமந்து நடத்திட்டு போறேன். இல்ல ஆண்டவரே, நான் நடந்துட்டு வரேன், நீங்க ஃப்ரெண்ட்ல போங்க. இப்படிதான் பலரும் சொல்லி கொண்டிருக்கிறோம். நடத்த வேண்டிய விதத்தில் அவர் நடத்துறதுக்கு விட்டு கொடுத்தீர்களானால் எந்த இடத்துல நீ தலை குனிந்து நிற்க ஆண்டவர் விடமாட்டார். ஆண்டவர் இந்த மாலை நேரத்தில் சபைக்கு பேசிக் கொண்டிருக்கிற வார்த்தை இதுதான். இன்னைக்கு யார் என்னை நடத்துகிறார்? யாரால் நடத்தப்படுகிறேன்? யாரால் நடத்தப்படுகிறேன்? அவர் நடத்துறதுக்கு நான் தினமும் என்னை அர்ப்பணிக்கிறேன் என்றால் நான் எதை மறக்கவில்லை தெரியுமா? என்னை தூக்குனது அவர் மறக்கல.
ஆமென். நடத்தப்படுகிறேன் என்பதை எப்படி அறிந்து கொள்வேன்? அதே வசனத்துல ரெண்டு காரியங்கள் இருக்கிறது. ஒன்று, நான் சொன்னேன், அவர் தூக்குனதை மறக்க மாட்டோம். ரெண்டு, அவனை உணர்த்தினார். ஒரு உணர்வு எனக்கு இருந்துட்டே இருக்கும். நான் போறது சரியா, நான் போறது சரி இல்லையா என்பதை எனக்கு உணர்த்திட்டே இருப்பார், உணர்த்திட்டே இருப்பார். என் ட்ராக்ல ஒவ்வொரு காரியத்தை கர்த்தர் என்கிட்ட பேசிட்டே இருப்பார். நான் ஒரு தப்பு பண்ணும்போது ஆண்டவர் என்கிட்ட பேசுவார். ஒரு காலத்துல பேசினார். இன்னைக்கு அவர் பேசுறது எனக்கு கேட்கலன்னா, இன்னைக்கு அவர் என்னை நடத்தல, நான் என்னை நடத்துகிறேன். உணர்த்து நடத்துகிறவர் மாத்திரம் உணர்த்துவார். அவரால் நடத்தப்படுகிறவனுக்குள்ள அடுத்து உண்டாகிற ஃபீலிங்கை உணர்த்திட்டே இருப்பார். ஒரு காரியத்தை செய்யும் போது உணர்த்துவார், கைடன்ஸ் தருவார். எப்படி ஆபிரகாம் வேலைக்காரன் புறப்படும் போது கேட்கிற, ஆண்டவரே ஈசாக்குக்கு பெண் பார்க்கும்படி என் எஜமான் அனுப்புறார், நீங்க எனக்கு முன்னாடி போய் எனக்கு வழி ஆயத்தப்படுத்துங்க. ஆண்டவர் கைட் பண்றார், அழகா கைட் பண்றார். அங்க போய் எல்லாம் நடந்ததும் அவர் சொல்லுகிற வார்த்தை, என்னை நேர் வழியாய் நடத்தி கொண்டு வந்த தேவனுக்கு ஸ்தோத்திரம். உணர்த்துவார். தாவீது ஒரு தப்பு பண்ணும்போது உணர்த்துகிறார். அவர் உணர்த்துகிற தேவன். ஏதோ எந்த வழியிலும் என்னை சும்மா நடத்திட்டு போறவர் கிடையாது. உணர்த்துவார். இது தப்புனா இது தப்புன்னு உணர்த்துவார். இது சரின்னா அது சரியா எனக்கு உணர்த்துவார். எதை நான் செய்யணும், எதை செய்யக்கூடாது, நான் போகிற வழியை எனக்கு போதித்து நடத்துகிற நல்ல தேவன் அவர். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். என்னை நேர்த்தியாய் நடத்த ஆலோசனை தந்து நடத்துகிறவர். இன்னைக்கு நான் ஒரு பாதையில கால் வைக்கும் போது ஆண்டவருடைய கைடன்ஸ் அல்லது உணர்த்துதல் எனக்கு இல்லை என்றால், இன்னைக்கு நான் அவரால் நடத்தப்படவில்லை, நான் என்னை நடத்துகிறேன், என்ன நடத்துறேன். எனக்கு ஒரு தேவ பிள்ளை எந்த ஒரு காரியத்தை செய்யும் போதும் நாம் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு ஸ்டெப்புக்கு முன்னாடி நம்ம கால் படுறதுக்கு முன்னாடி அவர் கால் படணும். யோபு சொல்ற, என் கால்கள் அவர் அடிகளை, என் கால்கள் என் பாதையில நடக்குன்னு சொல்லல, என் கால்கள் அவர் அடிகளை பற்றி கொள்ளுதுன்னு. அவர் அடி எங்க இருக்குது? எங்க இருக்குது? முன்னாடி இருக்குது. நான் எப்பவுமே ஒரு எக்ஸாம்பிள் சொல்வேன். இந்த பீச் பக்கத்துலலாம் மண்ணுல வந்து நடக்கிறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும் இல்ல? நீங்க இருக்கிறத பார்த்தா ஈஸியா நடந்துட்டு வர்றது மாதிரி. அந்த மண்ணில் வந்து நடக்கிறது கொஞ்சம் ஏன்னா காலில் கொஞ்சம் பூந்தி பூந்தி நடக்கும். அது சின்ன பிள்ளைங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். இப்போல்லாம் அது ரொம்ப பார்க்க முடியாது. நான் சின்ன வயசுல பண்ணியிருக்கிறேன் அப்படி. எங்க அப்பா வந்து நடந்து போவாங்க. எங்க அப்பா கால் தடம் வந்து அந்த மண்ணில் பதிஞ்சிருக்கும். நான் என்ன பண்ணுவேன்னா அந்த கால் தடத்துக்கு மேலே வச்சு வச்சு, அது ஈஸி.
அது ஈஸி. இல்ல எனக்கு நடக்க தெரியும்ட்டு நான் நடக்க போயிட்டேன்னா என் கால் ஒரே இடத்துல அப்படி பூந்தியே நிற்கும், அடுத்து தூக்க முடியாது. இன்னைக்கு நிறைய பேர் கால் பூந்தி தான் நிற்கும். ஏன் இப்ப கால் தூக்க முடியல? அவர் பின்னாடி வந்துட்டு இருக்கிறார். யோபு இதுதான் சொல்ல, என் கால்கள் அவர் அடிகளை, அதாவது என் கால் வைக்கிறதுக்கு முன்னாடி அவர் கால் படுது. அதனால எப்பேற்பட்ட சோதனையானாலும் எனக்கு அதை குறித்து கவலை இல்லை. எனக்கு குறித்திருக்கிறது என் ஆண்டவர் நிறைவேற்ற வல்லவராயிருக்கிறார். இந்த பாதை எனக்கு கடினம் கிடையாது. எப்படிப்பா சொல்ற? எல்லாரும் நடக்க கஷ்டப்படும் போது உன்னால எப்படி ஈஸியா நடக்க முடியுது? என் கால்கள் மணலில் அல்ல, என் கால்கள் அவர் அடிகளில். ஹல்லேலூயா. என் கால்கள் அவர் அடிகளில். அவரால் நடத்தப்படுகிறவருக்கு அவர் முன்னாடி போய் கைட் பண்ணிட்டே இருப்பார். அவர் முன்னாடி போறார்னா பைபிள் சொல்லுது, தடைகளை நீக்கி போடுகிறவர் நமக்கு முன்பாக செல்வார், அவர்களுக்கு முன்பாக வாசல்கள் திறக்கும். அவர் முன்னாடி போவார். அவர் முன்னாடி போகிறதற்கு நாம் இடம் கொடுக்கணும். அப்படி இடம் கொடுப்பேன் ஆனால் நான் உணர்த்தப்பட்டு கொண்டிருப்பேன், உணர்த்தப்பட்டு கொண்டிருப்பேன். ஆமென். அடுத்து அவர்கள் செய்யப்படுகிற காரியம் அதே வசன கடைசி, அவரை தமது கண்மணியை போல காத்தருளினார். சொல்லிட்டு தான் 11வது வசனம் சொல்லப்படுகிறது. கழுகு தன் கூட்டை கலைத்து தன் குஞ்சுகளின் மேல் அசைவாடி தன் செட்டைகளை விரித்து அவைகளை எடுத்து அவைகளை தன் செட்டைகளின் மேல் சுமந்து கொண்டு போகிறது போல கர்த்தர் ஒருவரே அவனை வழி நடத்தினார். அந்நிய தேவன் அவரோட இருந்தது. இதுக்கு முன்னாடி காத்தருளினார் சொல்லிட்டு அடுத்து ஒரு ஃபேஸ் கொண்டு போறார். அதுதான் என்ன ஃபேஸ்? கழுகு தன் கூட்டை கலைக்கிறது போல. அவரால் நடத்தப்படுகிறவர்கள் வாழ்க்கையில அடுத்து வெளிப்படுற காரியம் தான், அவர் கேட்காம சிலதை செய்வார். கேட்காம செய்வார் சிலதை. எல்லாருக்கும் இதை செய்ய மாட்டார். யார் அவரால் நடத்தப்படுகிறார்களோ அவர்களுக்கு செய்வார். எப்படி செய்வார்னா, கழுகு தன் கூட்டை கலைக்கிறது போல. எப்படி கலைக்கும் கழுகு? குஞ்சிட்ட போய் கேட்டுட்டா கலைக்கும்? கேட்டாதான் விடாதே. பல காரியத்துல நம்மளை கலைச்சது ஏன் கேட்காம கலைச்சார்னா, கேட்டா நம்ம விட மாட்டோம். கூட்ட கலைக்கிறது போல கலைக்கிறார், கலைப்பார் சில நேரத்துல. ஏன் கலைத்தார் என்றால், குஞ்சே நீ சாகிறதுக்கு கிடையாது, நீ கழுகு குஞ்சு, நீ கீழே விழுந்து சாகிற கூட்டம் கிடையாது, நீ செட்டை அடிச்சு பறக்கிற கூட்டம். ஆமே, நீ யார் பிள்ளைங்கிறத நிரூபிக்கிறதற்காக சில இடத்துல கூட்ட கலைப்பார். உன் கூட்டை கலைத்தது நீ யார் என்பதை காட்டுவதற்கல்ல, நீ யார் பிள்ளைங்கிறத காட்டுவதற்காக. எத்தனை பேர் இந்த வார்த்தையை விசுவாசிக்கிறீங்க? நான் யார் என்பதை காட்டுவதற்கல்ல, நான் யார் பிள்ளைங்கிறத காட்டுவதற்காக சில இடத்துல என் கூட்ட கலைப்பார் ஆண்டவர். சொல்லிட்டு தான் அடுத்தவர், கர்த்தர் ஒருவரே அவனை வழி நடத்தினார். அப்படின்னா என்ன அர்த்தம்? கூட்ட கலைச்சது உன் சிச்சுவேஷன் என்னங்கிறதுக்கு நிரூபிக்க அல்ல, உன் நடத்துறது யார் என்பதை காட்டுவதற்காக. எந்த கூட்டு கலைஞ்சாலும் எந்த சிச்சுவேஷன் ஆனாலும் அவரால் நடத்தப்படுகிற கீழே விழுந்து சாக மாட்டார். அவனை கர்த்தர் உயர எழும்பி நிறுத்துவார். இதுதான் அவரால் நடத்தப்படுகிறவர்களுக்கு கிடைக்கிற பாக்கியம். ஆமென். ஒரு தாவீதுக்கு தயவு கிடைச்சதுமே வாழ்க்கையே இல்லாத ஒருத்தனுக்கு ராஜ அரண்மனை பந்தில இடம் இருக்குமானால், ஒரு தாவீதின் தயவிலே ஒருத்தனுக்கு வாழ்க்கை இல்லாதவனுக்கு அரண்மனையில பந்தில இடம் இருக்குமானால், ராஜாதி ராஜாவின் தயவை பெறுகிற அன்பு உள்ளமே, யார் சொன்னா உனக்கு வாழ்க்கை கிடையாது என்று? யார் சொன்னா நீ தாழ்ந்தவன் என்று? யார் சொன்னா நீ ஒன்றுமே இல்லை என்று? ஆமென். ஹல்லேலூயா. ஆண்டவர் கூட்ட கலைக்கிறார். எதுக்கு ஆண்டவரை கூட்ட கலைக்கிறீங்க? ஆமென். இந்த குஞ்சு சாகிறதுக்காக இல்ல, இந்த குஞ்சை நடத்துறது யாருங்கிறது காட்டுவதற்காக. இந்த வார்த்தை சில உள்ளத்துக்காக ஆண்டவர் பேசுகிறார். சில பாதையில உன்னை கேட்காம நடத்தினது நீ யார் என்பதை காட்டுவதற்கல்ல, உன்னை நடத்துகிறவர் யார் என்பதை நிரூபிப்பதற்காக. இதற்காக தான் கர்த்தர் என்னை சில பாதையில நடத்துகிறார். சாட்சியாவதற்கு ஏதுவா இதெல்லாம் விளங்குகிறது என்று நம்புறவங்க நல்ல கைகளை தட்டி ஆமென் என்று சொல்லி ஹல்லேலூயா. இன்னும் துதிப்பே, இன்னும் போற்றுவே, இன்னும் உம்மை ஆராதிப்பே, இன்னும் துதிப்பே, ஓ இன்னும் உம்மை, மறுபடி இன்னும் துதிப்பேன், இன்னும். ஹல்லேலூயா. தயவு பாராட்டப்பட்ட சபையே, தயவு பாராட்டப்பட்ட சகோதரா, தயவு பாராட்டப்பட்ட சகோதரி, உன் கூட்டை கலைத்தது அழிப்பதற்கல்ல, இன்னும் துதிப்பே. ரிபலப ஷகதலரா லேப்ரா மாமா. கூட்டை கலைக்கிறது இதுக்கு அவர் கேட்காம அனுமதிக்கிறார். அவரால் நடத்தப்படுகிறவர்கள் வாழ்க்கையில சிலதை கேட்கவே மாட்டார், அனுமதிச்சிருவார். குஞ்சிட்ட வந்து கேட்கல கழுகு, என்னை கூட்ட கலைக்கட்டுமா? கலைச்சிட்டாரு. கழுகு தன் கூட்டை கலைக்க திடீர்னு சில காரியங்கள் சம்பவிக்கும். அப்படி சம்பவிக்கும் போது ஒரு தேவ பிள்ளை பதறாதீங்க, உறுதியா இருங்க. ஏன்னா நீங்க நடத்தப்படுவது சாதாரணமானவரால் அல்ல, நீங்க வளர்த்தப்பட்டது சாதாரணமானவரால் அல்ல. உங்களை போஷித்தது காக்கா கிடையாது, உங்களை போஷித்தது கழுகு. ஆமென். கழுகு தன் குஞ்சிக்கு கொடுத்த ஆகாரங்கள் கீழே விழுந்து சாகிறதுக்கு கொடுத்த ஆகாரம் கிடையாது, செட்டை அடிச்சு பறக்கிறதுக்கு கொடுத்த ஆகாரம்.
ஆமா, இந்த வார்த்தையை சொல்லும் போது ஆண்டவர் ஒரு இடத்துல இப்படி பேச வச்சார். ஆமே, சில நேரத்துல ஏன் இந்த கூட்டை கலைக்குதுன்னா, கலைச்ச பிறகுதான் இந்த குஞ்சுக்கு என்ன தெரியும் தெரியுமா? நமக்கு செட்டை இருக்குதுங்கிறது. கூட்டுக்குள்ள இருக்கும்போது அதை ட்ரை பண்ணாது. கூட்டுக்குள்ள இருக்கும்போது தரதை சாப்பிட்டுட்டு சிலதெல்லாம் கலைக்கும் போது, ஓ நம்மளாலையும் பறக்க முடியுமா? அது கூட்டுல இருந்து விழும்போதுதான் சரகே விரிக்குமா? ஆமே, கூட்டை கலைச்சது உன்னை அழிக்கிறது கிடையாது. அழிக்கணும்ன்றதா நான் எதுக்குப்பா உன்னை அங்கிருந்து தூக்க போறேன்? பாழான நிலத்திலிருந்து உன்னை தூக்கி ஒரு இடத்துல கொண்டு வந்து உன்னை தள்ளி விடுறதுக்கு உன்னை கூப்பிட்டேன். இல்ல, உன் கூட்ட கலைச்சது அழிப்பதற்கல்ல, உன்னை நடத்துறவர் யார் என்பது நிரூபிப்பதற்காக. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? இந்த சிச்சுவேஷன் தாண்டி அடுத்துதான் சொல்லப்படுகிறது 13வது வசனம், பூமியில் உள்ள உயர்ந்த ஸ்தானங்களில் அவனை ஏறி வர பண்ணுவார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? இதை தாண்டிட்டேனா எனக்கு ஒரு உயர்ந்த ஸ்தானத்தை கர்த்தர் வைத்திருக்கிறார். அவரால் நடத்தப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள். அவரால் நடத்தப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள். ஆமே, ஆமே. நடத்த விட்டு கொடுங்கள். நடத்த விட்டு கொடுக்கிறவன் அவர் தூக்கினதை மறக்க மாட்டான். அவர் தூக்கினதை மறக்காதவங்க நடத்துங்கப்பான்னு விட்டு கொடு. எல்லாரும் எழும்பி நிற்கலாமா தேவ சமூகத்துல?